அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் முருகப்பெருமானின் அருளால் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, மிதுன ராசியில் பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரட்டையர்களை சின்னமாக கொண்ட மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே உடனிருப்பவர்கள் என்ன சொல்வாங்க என்பதை அறிவதற்காகவே காத்திருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர்கள். நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட நீங்கள் உதவி கேட்க தயங்குவீங்க. எங்கேயாவது கேவலமாக நினைச்சிருவாங்களோ என்று தவிப்பீங்க. அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு ஆர்வத்துடன் செய்வீங்க. பாராட்டு கிடைத்தாலும் மற்றவர்களை அனுசரித்து போக தெரியாது என்பதால் பதவி சலுகைகள் பெறுவதில் சிறு சில தடைகள் ஏற்படலாம். வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் என்பதால் வானத்தில் நிகழும் மாயாஜாலங்களை போல உங்களுடைய மனதில் மாற்றங்கள் நிகழ்ந்தபடி இருக்கு. இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும் என்பதால் உங்களிடம் எவ்வளவு பணம் கொடுத்தாலுமே சேமிக்க முடியாது. மூத்த சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு பாசம் இருந்தாலும் இளைய சகோதரர்கள் ஸ்தானம் என்னும் மூன்றாம் இடத்துக்கு சூரியன் அதிபதியாக வருவதால் இளைய சகோதரர் சகோதரிகளிடம் நீங்கள் அன்பு காட்டுவீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கும் முடிவுகள் உங்களை எதிர்மறையாக பாதிக்கக்கூடும். உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என சொல்லப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். எப்பொழுதுமே இறையருள் உங்களுக்கு இருக்கு. உங்களின் உத்தியோகஸ்தானத்தின் அதிபதியாக குரு வருவதால ஒரே இடத்துல பணிபுரிய முடியாது. எங்கேயாவது தேங்கி நின்று விடலாம். உங்களின் பயணம் தொடங்கும். உங்களால் சில தொழில்களில் துவங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனினும் தொழிலின் நிம்மதி குடும்பத்தை பிரிந்து சென்று வேறொரு இடத்துல பணம் சம்பாதிக்க நேரிடலாம். மிதுனம் என்பது இரட்டை என்பதை பார்த்தோம். ராசியாதிபதி புதனாக வருவதால பெரும்பாலும் பெருமாள் கோவில் உங்களுக்கு ஏற்றவையாக அமைஞ்சிருக்கு. அதிலும் ஒரே தளத்துல இரட்டை பெருமாள் அருளக்கூடிய தலம் இருப்பின் இன்னும் இன்னும் விசேஷமான ஒன்றாக இருக்கு. அந்த வகையில் நீங்கள் திருத்தொல்லைவில்லி மங்களம் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரும். சில இடங்களில் உங்களுக்கு யோகமான வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. சில இடங்களில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் தொழிலை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக செய்ய வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சில இடங்களில் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு உயர்வு செல்வாக்கு கிடைக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் பொருள் வரவு உங்களுக்கு கையிருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் நிதானமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெருகக்கூடியதாகும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உங்களுக்கு குறித்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் இருந்த சிறு சில சிக்கல்கள் மறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் பாதிப்புகள் உண்டாகலாம். நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பொருளாதாரத்தை உயர்த்துவதில் நீங்கள் அக்கறையாக இருக்க வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து உங்களுக்கு பெருமை ஏற்படக்கூடியதாகும். புதிய முதலீடுகளில் நிதானமாக இறங்கக்கூடிய ஒரு காலமாக சொல்லப்பட்டிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். புதன் 5ல் இருப்பதால் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் விலகி சாதகமான ஒரு தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். வரவு செலவுகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்லைன் முதலீடுகளில் ஆர்வம் காட்ட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக நிதானமாகவும் இருக்க வேண்டும். பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் உங்களுக்கு இருப்பதால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. பொதுவாக மிதுன ராசியை பொறுத்தவரை கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனும் வலுவாக அமைகிறது. எல்லாவற்றிலுமே சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல உங்களுக்கு திருப்தி ஆகியவை இருக்கக்கூடியதாகும். எடுத்த காரியத்தை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியதாகும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுடைய வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி வேகம் பிடிக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் செயல்திறன் அதிகரிக்கக்கூடும். மேலதிகாரிகளுடைய பாராட்டு, பதவி உயர்வு கிடைச்சிருக்கு. புதிய தொழில் தேடுபவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை ஏற்படும். உறவினர்களுடைய வருகை அவர்களால் நன்மை உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திருமண தொடர்பான பேச்சுக்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பித்தலில் நாட்டம் அதிகரிக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பாங்க. கலைத்துறையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். அரசியல் துறையில் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை நீங்கும். பாடங்கள் படிப்பதில் உங்களுக்கு வேகம் காட்டும். பாராட்டு கிடைக்கலாம். மிருகசீரிசம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில காரியங்களில் எதிர்மறையாக நடக்கக்கூடியதாகவும், நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு பண வரவு அதிகரிப்பதால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகும். சிலருக்கு பேரின்பம் பெறும் விதமாக மனைவிக்கு குழந்தை பேறு உண்டாகி உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி கேட்டு மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீங்கள் மிதப்பீங்க. எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு உங்களுடைய கை செலவுகளை குறைத்து சேமிப்புகளை அதிகரிப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆற்றிய பொது வேலை காரணமாக மக்கள் மத்தியில் புகழ் பெறுவீங்க. பல கல்வி சாலைகளில் இடம்பெற்று அதிக சிரமங்கள் ஏற்படும். அரசு மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு பணியாளர்கள் வரவேண்டிய அனைத்து பண நிலுவைகளும் அதிகாரிகளின் சிபாரிசுகள் மூலம் உங்களுக்கு கிடைத்துவிடும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இறை தொண்டில் ஈடுபட்டு உங்களுக்கு அதிகரித்து பக்தி மேலிட்டால பல நல்ல பணிகளை செய்ய முற்படுவீங்க. பரித்தவிக்கும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவீங்க. தெய்வத்தின் கருணையினால் உங்களுடைய வாழ்க்கையில் பல புதிய திருப்பங்கள் ஏற்படும். இடைவிடாத உழைப்பின் காரணமாக வேலைக்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். தாய்வழி உறவினர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அரசு வகையில் வரி பாக்கிகள் உடனே உங்களுக்கு கட்ட வேண்டிய ஒரு கெடுபிடி இருக்கும். அதற்கு தேவையான பண வரவுகள், பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மறுபேச்சு பேசாமல் பணிந்து நடப்பது உங்களுடைய பணியில் முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. புனர்பூசம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து வந்த தடைகள் என்னும் முட்டுக்கட்டைகள் விலகி இன்பம் என்னும் அழகிய மலர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு பூக்கும். இதன் காரணமாக கவலைகள் மறைந்து உங்களுடைய மனதில் ஒரு ஏகாந்தமான அமைதி நிலவும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வருமானம் உங்களுக்கு தாராளமாக இருக்கு. உற்றார் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு குறைஞ்சிருக்கு. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கி உல்லாசமாக பொழுதுபோக்கி காலங்கள் கனவாக கூடியதாகும். தாய், மனைவி, தோழி போன்ற பெண்ணத்தின் மூலம் உங்களுக்கு சிலருக்கு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.